மீனா ஸ்கூல் விட்டுட்டு வீட்டுக்கு போனால் அவனும் அவங்க தம்பி கரியனும் வேகமாக ஓடிக்கொண்டே இருக்கிறாங்க. திடீர்னுட்டு மாலாக்கா மாலாக்கா உங்கள் டேடியே அங்கே செத்து போயிட்டான்னு சொன்னாங்க. அதனால் அவன் வேக வேகமாக ஓடுறாங்க. மீனாக்கா மீனாக்கான்னு அவங்க தம்பி கரியன் கூப்பிட்றான். கரியன் கூப்பிட்டு க கரி சொல்லு கரியா, நீ வேகமாக வாக்கா, ஏக்கா இப்படி போ ஓடுற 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 ஓடவே முடியலை. அப்படியா, சரிடா சரிடா ஓடி வரேன்டா, வெயிட் பண்ணுறா. கடைசியில் ஒரு வழியாக நம்ம மீனாவும் வேக வேகமாக வீட்டுக்கு விட்டேன். ஆனால் அவன் கூட இருக்க பப்பட்டு அது மட்டும் ஒன்றும் பண்ண முடியல. ஒரு வழியாக மீனா வீட்டுக்கு முன்னாடி இருக்க கோழியே அவள் பிடிக்க ஞாபகம் படுத்துருந்து அவங்க பாட்டி. ஆனால் அவங்க பாட்டி என்ன பண்ணாங்க தெரியுமா? இது மாதிரி யூஸ்ஃபுல் கண்டென்ட் வேணும்னா அடுத்தடுத்த சேனலில் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீனாவும் தன்னுடைய அம் தன்னுடைய அம்மாவுக்கு தண்ணி குடம் உடஞ்சி போச்சு, அதனால் தண்ணி எடுத்து கொடுக்க சொன்னாங்க அம்மா. அப்படியா, சரிம்மா சரிம்மா தண்ணி எடுத்து கொடுத்துட்றேம்மா. ஆனால் நீங்கள் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்கன்னா தண்ணி தண்ணி கடைசியில் ஒரு வழியாக நம்ம ஆள் உடைக்க முடித்து பா போகிறா. தண்ணி கிண்ணியெல்லாம் ரப்ப போகிறது குடச்சி கொஞ்சம் ஒரு சொட்டு தண்ணி இருக்கும்போது ஆட்டுக்குட்டி வந்து வந்து கலாட் பண்ணுது, அதாவது முடுக்கி முடுக்கி அடிக்குது. மீனா தன்னுடைய வீர சாகசத்தால் ஆட்டுக்குட்டியிலேருந்து தப்பிச்சு தப்பிச்சு தண்ணியை கொண்டு போய் கொண்டு போய் ஊற்றுறா. ஆனால் என்ன, காக்காய்கிட்டலாம் சொல்லி சொல்லி காட்டினான். ஆனால் மீனா தான் கடைசியில் ஒரு வழியாக எதையும் செய்யாமல் இவ பாட்டுக்கு ம கடந்தா. கடைசியில் ஒரு வழியாக இது லாஸ்ட்டு குடம் தண்ணின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓடி போய் ஓடி போய் ஓடி போய் மீனா தண்ணி கொண்டு வர ஆரம்பித்தா. ஆனால் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த கரியும் ஒரு நெடை கூட ஹெல்ப்பே பண்ணலையாம் மீனா. மீனாவுக்கு இது ரொம்ப வருத்தம். அதனால் மீனா ஆள ஆரம்பிச்சிட்டா. பரவாயில்ல விடு மீனா, நம்ம அப்படிலாம் சொல்லி சொல்லி தான் ஒவ்வொருத்தரையும் மயக்க முடியும். அதனால் நீங்களும் புதுசாக வந்தால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு வழியாக தண்ணியை ரப்பிட்டு அவங்க அம்மா கூப்பிட்டாங்க, மீனா வா இங்கே அப்படின்ட்டு. இருமா வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, மீனா மீனா எனக்கு வயிறு வலிக்குது, நீ போய் டாக்டரை கூட்டிகிட்டு வா மீனா அப்படின்னு சொல்ல, மீனாவும் குடு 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 குடுன்னு ஓடு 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 ஓடுன்னு ஓடிக்கொண்டே இருக்கிறா. ஓடு சடுகுடு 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 மீனா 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 ஓடு மீனா ஓடு மீனா ஓடுற மீனா ஓடுற மீனா ஓடுற மீனா. குழந்தைகளா நீங்கள் சொல்லுங்கள், ஓடுங்க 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 ஓடுங்க. அச்சச்சோ ஏன் மீனா விழுந்துட்ட, மீண்டும் ஓடு மீனா.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையே வையாதே பாப்பா, ஓடிக்கொண்டு தான் இருக்கணுமே, நீ ஓடாம இல்லைன்னு அழணுமே, ஒரு வழியா நீயும் ஓடி ஓடி தான் உழைக்கணுமே உழைக்கணுமே, ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. அது ஒரு வழியாக கடைசியில் ஓடி ஓடி டாக்டர்கிட்ட வந்துட்டாங்க. டாக்டர் டாக்டர் எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை டாக்டரு. அப்படியா மீனா, உடனே போய் வண்டி எடுத்துகிட்டு வா, ரெடி பண்ணிட்டு வா, சைக்கிள் வண்டி. சைக்கிள் வண்டி நான் எங்கே போவேன், நம்ம அண்ணன் இருக்கிறாரு போ. அண்ணா அண்ணா சைக்கிள் வாங்கண்ணே, ஒரு எமர்ஜென்சியாக போகணும். அண்ணா அண்ணா எமர்ஜென்சியாக சைக்கிள் வாங்கினா போகணும். அச்சச்சோ, நான் இப்போ தான் குளிக்க ஆரம்பித்தேன், என் சாவியை காக்கா தூக்கிட்டு போகுது, நீங்கள் போய் அதை எடுத்துகிட்டு வாங்க, ரெடியாகிறேன். ஐயையோ பேரட் துரத்து பேரட், ஐயையோ முதல் முறையாகவே தோல்வி, ஐயோ. மீனா மீனா டக்குன்னு வா மீனா, சாவியை காக்கா தூக்கிட போகுது. அச்சச்சோ மீண்டும் தூக்கிடுச்சா. ஏ கறி காக்கா கறி காக்கா நில்லு, நான் உன்னை விடமாட்டேன் விடமாட்டேன், என்னால் முடிந்தவரை போராடு, உன்னால் முடிந்தவரை போராடுன்னு சொல்லிக்கொண்டு நான் ஓடினே இருக்கேன் கறி காக்கா, நீ என்ன பண்ணாலும் உன்னை விடமாட்டேன். பெரட் பெரட் பத்திரமா போய் எடுத்துகிட்டு வா சாவியை, எங்கேயும் மரத்தில் அடித்து விழுகாத பெரட், ப்ளீஸ் பெரட். உன்னை பச்சை கிளியே வா வா வா, பாலும் ஜோறும் உண்ணவா, குச்சி மஞ்சள் நீயும் தான் அப்படி பாடிக்கொண்டே மீனாக்கும் போது பச்சை கிளி திடீர்னு அவுட் ஆகி போயிட்டா. மீனாவுக்கு ரொம்ப வருத்தமாகி போச்சு. மீனா ஒழுங்காக பாட்டு பாடு மீனா, இல்லைன்னா நான் அவுட் ஆகி போயிடுவேன்னு சொல்ல பச்சை கிளி என்ன பண்ணுச்சு, ஏ பச்சை கிளி கோவக்கார கிளியே நீ கொத்தி தின்னு போவாது, என் காக்காயே கோவக்கார காக்கா என் சாவியை கொடுத்துட்டு போப்பா, நீ எங்கே போகிற, நான் உன்னை தாண்டி வாரேன், உன்னை தேடி வாரேன், உன்னை தேடி வாரேன், கோவக்கார காக்கா நீ எங்கே விட்டு போகிற, மூங்கில் தோட்டத்துக்குள்ளே உன்னை தானே விடுவேனே, மூங்கில் தோட்டத்தில் உன்னை வெட்டாமல் விடமாட்டேனேனே, கோபக்கார காக்காயே உன்னை விடமாட்டேனே, குத்தி தின்னும் காக்காயடா கோவக்கார காக்காயடா, காக்கா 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 கனகவேல் காக்கா நோக்க நோக்க அவுட்டு, ஐயோ காக்கா காக்கா. மீனா நீ பாட்டு பாடுறது சரியில்லை, நீ போ, என்கிட்ட பேசாத. பேரட் இரு பேரட், இந்த டைம் நல்ல பாட்டாக பாடுறேன் பேரட் அப்படின்னு சொல்ல மீனா காக்கா காக்கா கண்ணுக்குள்ளே கா கா முட்டை கா கா முட்டை, கோவக்கார காக்காவே நீயும் எங்கே போகிற, நானும் இங்கே தானே இருக்கிறேன்னு சொன்ன, என்னை விட்டு போகாத, உன்னை நானும் விடமாட்டேன், என்னால் முடியாதது உங்களாலும் முடியாதது இந்த உலகிலே எதுவும் இல்லை, கோவக்கார காக்காயே, ஒரு வழியாக உன்கிட்ட இருந்து சாவியத்தான் பிடுங்கிட்டேன், தூக்கிட்டு நான் ஓடுறேன், போ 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 பச்சை கிளியே போ, உன்னை விட மாட்டேன், உன்னை விட மாட்டேன், வெட்டாமலும் ஓடாமலும் ஒளியாமலும் விட மாட்டேன். பச்சை கிளியே, அடியே காக்கா, என்னை விட்டா உனக்கு யாரு? கா கா நீயே என்ன தொடாத, எனக்கிட்ட நீ வந்தா உனக்கு தானே அடிவிழும். ஓடி ஓடி உழைக்கணும், ஓடு பச்சை கிளி ஓடு, பைரட் வா பெரட் வா, வேகமா வா பெரட் வா. இதாங்க நான் சாவி. மீனா ஒரு வழியாக டாக்டரை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போக வேக வேகமாக ஓட ஆரம்பித்தார். திடீர்னு வீட்டுக்கு வந்தால் அவங்க அப்பா அம்மா கூட நல்லா பேசி கொண்டு இருந்தபோது திடீர்னு அவங்க அம்மாவுக்கு, அம்மா அம்மா டாக்டரை கொண்டு வந்துட்டுமா, இந்த மருந்து இந்தாப்பா, அந்த மருந்தை சாப்.